பாமகவில் தந்தை மகனுக்கும் இடையேயான அதிகார மோதல் உச்சம் பெற்றுள்ளது. இதனால் இருவரும் தனித்தனி அணியாக செயல்படுவது மட்டுமல்லாமல் அன்புமணியின் ஆதரவு நிர்வாகிகளை ராமதாஸ் நீக்குவதும் புதிய நிர்வாகிகளை நியமித்தும் வந்தார். ஆனால் அன்புமணி அவரவர் வகித்து வந்த பதவியிலேயே தொடர்வதாக அறிவிப்பை வெளியிட்டார். இந்நிலையில் யாரோ தனது வீட்டில் ஒட்டு கேட்கும் கருவி வைத்திருப்பதாக கூறி ராமதாஸ் பரபரப்பை ஏற்படுத்தினார். மேலும் வைஃபை மூலம் அவரது தொலைபேசி ஹேக் செய்யப்பட்டதாகவும் இது குறித்து டிஎஸ்பியிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது உலகத்திலேயே தந்தையை வேவு பார்த்த பிள்ளை இருக்கிறார் என்றால் அது அன்புமணியாக தான் இருக்கும் என்றும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். ராமதாஸ் மற்றும் அன்புமணி இருவரும் கட்சிக்குள் தங்களது பலத்தை அதிகரிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் இருவரும் போட்டி போட்டு பாமக பொதுக்குழுவை கூட்டியுள்ளனர். இதனிடையே அன்புமணி பொதுக்குழு கூட்டத்துக்கு தடை விதிக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. மகன் மீது இவ்வளவு குற்றச்சாட்டுகளை அடுக்கி வரும் ராமதாஸ் குறித்தும் எந்தவித விளக்கத்தையும் விமர்சனத்தையும் முன்வைக்காமல் அன்புமணி அமைதி காத்து வருகிறார். இந்நிலையில் தந்தையின் மீதான மதிப்பு வரலாற்றில் நிலைக்க வேண்டும் என்பதற்காகவே மகன் அத்தனை குற்றச்சாட்டுகளுக்கும் பதிலுரை கூறாமல் அமைதி காக்கிறார் என தங்கர் பச்சான் கூறியுள்ளார். இது தொடர்பாக இயக்குனரும் நடிகருமான தங்கர் பச்சான் வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில், நாள்தோறும் மகன் மீது குற்றம் சுமத்தும் தந்தை போல் மகனும் தந்தை மீது குற்றம் சுமத்த தொடங்கினால் நிலைமை என்ன ஆகும்? தந்தையின் மீதான மதிப்பு வரலாற்றில் நிலைக்க வேண்டும் என்பதற்காகவே மகன் அத்தனை குற்றச்சாட்டுகளுக்கும் பதிலுரை கூறாமல் அமைதி காக்கிறார் எனும் பெருந்தன்மை இப்போது புரியாமல் போகலாம். கடந்த காலங்களில் பொறாமையினாலும் வயிற்றெரிச்சலினாலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது வன்மத்தை ஊடகங்களில் கக்கி பிழைப்பு நடத்தி கொண்டிருந்தவர்கள் யார் யார் என்பதும் இம்மக்களுக்கு புரியும். சமூக வலைதளத்தை பயன்படுத்தி வயிறு வளர்த்து கொண்டிருக்கும் இந்த ஓநாய்கள் எல்லாம் இப்போது ஐயாவை புகழ்வது போல் புகழ்ந்து கட்சியை அழிக்கும் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருப்பதையும் மக்கள் நன்கு கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். புரணி பேசி வயிறு வளர்க்கும் இத்தகைய சமூக வலைதள போராளிகளின் மானம் கெட்ட பிழைப்பு நெடுநாள் நடக்காது என்பதை காலம் விரைவில் உணர்த்தும். காத்திருங்கள் என தங்கர் பச்சான் கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.